அடுத்ததாக ஐயா திரு ஜெயபோஸ் சார் அவர்களை ஒரு சிற்றுரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
மேடையில் வீற்றிருக்கிற சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, அத்துணை பேருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கவிதை புத்தக வெளியீட்டுக்கு இத்தனை பேர் வந்திருக்கிறீர்கள் என்பதை நினைக்கிற போது நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். இத்தனை பேர் நீங்கள் இருந்து கவிதைக்கும் தமிழுக்கும் சுதேகண்ணனுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் மீண்டும் பாராட்டி வணங்கி மகிழ்கிறேன். கவிதை படித்தவுடன் எனக்கு சில சிந்தனைகள் நினைவுக்கு வந்தது. பொதுவாக நம்முடைய தர்மத்தில் தண்ணீர் என்பது ஒரு சாதாரணமான ஒரு பொருள் கிடையாது. அதற்கென்று ஒரு மகத்துவமும் பவித்திரமும் புனிதத்துவமும் இருக்கிறது. நமது ஆறுகளுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, நமது மொழிக்கும் அதுபோல ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. எல்லாம் தெய்வ சம்பந்தமுடையவை. இப்போ தமிழும் சமஸ்கிருதமும் சகோதர மொழிகள். இந்த ரெண்டு மொழிகளும் எம்பெருமான் ஆற்றையும் நீற்றையும் சூடிய பெருமானுடைய உடுக்கையிலிருந்து தோன்றியவை. அந்த ரெண்டு மொழிகளுக்கும் ஒரு தெய்வ சம்பந்தம் இருக்கிறது. மொழிக்கு எப்படி தெய்வ சம்பந்தம் இருக்கிறதோ அப்படி நதிக்கும் தெய்வ சம்பந்தம் இருக்கிறது. கங்கேச யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சன்னதிம் குரு. சப்த நதிகள். இந்த சப்த நதிகளும் இந்த தேசத்தை ஒருங்கிணைத்தது. ஆங்கிலேயர்கள் ஒருங்கிணைத்தது இல்லை. ஆயிரம் ஆயிரம் லட்சம் வேத காலத்தில் முதற்கொண்டு இந்த தேசத்தை ஒருங்கிணைத்தது நதிகள். எப்படி மொழிக்கு தெய்வ சம்பந்தம் இருக்கிறதோ அப்படி நதிக்கு தெய்வ சம்பந்தம் இருக்கிறது. இந்த காவிரிக்கும் வைகைக்கும் தெய்வ சம்பந்தம் இருக்கிறது. காவிரியில் அகஸ்தியர் சம்பந்தப்பட்டிருக்கிறார், வைகையில் சிவபெருமான் சம்பந்தப்பட்டிருக்கிறார். சங்க காலத்தில் கவிதைகள், சங்ககால கவிதைகள், சில கவிதைகள் நேரடியாக சொல்லும், சில கவிதைகள் நேரடியாக சொல்லாது. அதற்கு இறைச்சி என்று பெயர், எல்லாருக்கும் தெரியும். அதற்கு இன்னொரு பொருள் இருக்கும். ஆனால் கவிதை வந்த சமயத்தில் கவிதை பொருள் நேரடியாகத்தான் கருத்தை சொன்னது. இப்போது பின்னவீனத்துவம் என்கிற பெயரில் சொல்வது ஒன்றாக இருக்கும், அங்கு உள்ளிருப்பது இன்னொன்றாக இருக்கும். நான் முதலில் படித்தவுடன் இவர் காதல் கவிதை எழுதியிருக்கிறார் என்று தான் நினைத்தேன். அதற்கு பிறகுதான் உள்ளே சூட்சுமத்தை வைத்திருக்கிறார் என்று எனக்கு ரெண்டாவது புரிந்தது. மீண்டும் ஒரு முறை படித்தேன், மிகவும் மகிழ்ந்தேன்.
மதுரைக்கு மீனாட்சி அம்மையுடைய திருக்கல்யாணம் நடக்கிறது. பெருமான் 5 சிவகணங்களோடு வருகிறார். அங்கு ஏராளம் உணவு தயார் செய்யப்பட்டிருக்கிறது. 5 பேர் தானா என்று கேட்கிறார்கள். 5 பேருக்கும் கொடுங்கள், பிறகு பார்க்கலாம் என்று சொல்லுகிறார். அதில் குண்டோதரன் ஒருவன் இருக்கிறான். எல்லா உணவையும் சாப்பிட்டு விடுகிறான். அவனுக்கு பசி அடங்கவில்லை, வேறு உணவும் இல்லை, என்ன செய்வது என்று கேட்கிறான். பெருமான் சொல்லுகிறார், உனது கை இருக்கிறது இல்லையா, அந்த கை அங்கே வை என்கிறார். கையை அங்கே வை, அது வைகை என்று ஒரு ஸ்தல புராணம் இருக்கிறது. இந்த வைகைக்கு அதுதான் மூல காரணம். காவிரிக்கு அதுபோல கமண்டலத்தில் தண்ணீர் இருந்தது, காக்கை தட்டிவிட்டது, அகஸ்தியர் அன்றைக்குடைய காவிரி பிரச்சனையை தீர்த்து வைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த 2 கவிதையும் எடுத்து அவருடைய பாணியில் அவர் தருகிறார். 2-3 வரிகளை சொல்லுகிறேன், எல்லா வரியும் சொல்லக்கூடாது. ஏன்னா நாம் அந்த நோகாமல் நொங்கு எடுப்புன்னு சொல்லுவோம்ல, அப்படி நோகாமல் நொங்கு எடுத்துடக்கூடாது. அதனால் அந்த கவிதை நம்ம படிக்கணும். ஆனாலும் அந்த கவிஞனுக்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்பதற்காக 2 வரிகளை நான் சொல்லுகிறேன். எந்த கோடையிலும் வற்றாத குளம் கருகி வறண்டது, அக்னி நட்சத்திர வெயில் அடித்ததில் அல்ல, நான் வயிறு முட்டை குடித்ததில். இந்த குடித்ததுன்னு சொன்னாலே இப்போ கெட்ட வார்த்தை ஆகிவிட்டது. கவனமாக பேச வேண்டியது இருக்கிறது. அன்புள்ள மதுநிலாவுக்கு ஆசையில் ஒரு கடிதம். அதுவரை என் வாழ்க்கை குறித்து பயந்ததே இல்லை. அன்று உன் வாழ்க்கையை நினைத்து பயந்தேன். பாரேன், அந்த அளவு உன்னை விரும்பி இருக்கிறேன். என் சட்டையில் ஆய் போனது காக்கை. எல்லோரும் கலகலவென சிரிக்க நீ வாட்டர் பாட்டில் கர்ச்சீப்பை நீட்டினாய். அகத்திய முனியின் கமண்டலத்தை தட்டிவிட்டு அன்றொரு காகம் காவேரியை ஓட வைத்தது. இப்படியெல்லாம் அந்த கவிதையை சொல்லியிருக்கிறார். இன்னும் ஒரு இடத்தில் நமது வட்டார வழக்கை பயன்படுத்தி ஒரு இடம் வருகிறது. சுவைத்து பார்த்தேன் திராட்சை ரசம், ரஸ்னா மணம், கொப்பளிக்கவா அபிஷேக தீர்த்தத்தை, கொள்ளாமே கதை. அந்த கொள்ளாமே எனக்கு ரொம்ப பிடித்தமான வார்த்தை. வட்டார வழக்கை பயன்படுத்தி அவர் அருமையாக ஒரு கவிதை செய்திருப்பதற்கு உதாரணமாக இதை சொல்லுகிறேன். ஆகவே வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. நானும் அவரும் இதே அரங்கத்தின் இதே மேடையில் ஸ்ரீ நாரதர் விருது வென்றோம். ஐயா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என் சட்டையில் ஆய்ப்போனது காக்கை. எல்லோரும் கலகலவென்று சிரிக்க நீ வாட்டர் பாட்டில் கர்ச்சீப்பை நீட்டினாய். அகத்திய முனியின் கமண்டலத்தை தட்டிவிட்டு அன்றொரு காகம் காவேரியை ஓடவிட்டது. உன்னிடமிருந்த காதலை கல்லூரியே பார்க்க பறக்க விட்டது இன்றொரு காகம்.